சத்தியம் பண்ணி கொடு, சத்தியம் பண்ணு.
சத்திய சாமி.
நடத்துவேல. நீ வேணாம் வேணாம். அம்மா நீ பாப்பா, நீ வா பாப்பா, வாங்க. ஓடா கருப்பா.
சொல்லுங்க சாமி.
என்னம்மா பிரச்சனை?
என் படிப்பு விஷயத்துல ஏதாச்சும் முன்னேற்றம் இருக்குமா? அதை பத்தி பார்த்து சொல்லுங்க சாமி.
கருப்பா சொல்லுடா. வா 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 வா. என்னம்மா படிப்பு விஷயம் என்னம்மா?
நான் கவர்மெண்ட் வேலைக்கு போவேனா என் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
கையை காட்டுமா. குரு ராகு ஏது குருமேடு. இன்னும் உனக்கு ஒரு வருஷத்துக்குள்ள அரசு பணி கண்டிப்பா கிடைக்குமா?
அது என்ன பணின்னு தெரிஞ்சுக்கலாமா சாமி? அது என்ன ஜாபு?
நீ எந்த பணி முயற்சிக்கிறியோ அது கண்டிப்பா உனக்கு கிடைக்கும்.
ஓகே. என் கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு அப்படி பார்த்து சொல்லுங்க சாமி.
லவ் பண்றியாமா? சொல்லு, உண்மையா சொல்லணும்.
உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் சாமி எல்லாம்.
நீ பண்றமா லவ், ஆனா சேர்க்க சரியில்லையே.
யாரு சாமி? ஃப்ரெண்ட்ஸா?
நீ தேடி போன ஆளு சரியில்லைம்மா.
அப்பெல்லாம் இல்லை சாமி, அவர் நல்லவர் சாமி.
கருப்பா, நீ உன் நாக்கு சொல்லுதே, என் நாக்கு சொல்லணும். உன் மனசாட்சி பிரகாரம் பாரு, நீ பழகுன ஆளு கொஞ்சம் சரியில்லைம்மா.
சரி, ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா? அவர் எப்படி சிரிப்பு?
பரிகாரம் இருக்குமா? இந்த பரிகாரம் நான் சொல்றதை விட நீ எடுக்கிற முடிவு தான் பரிகாரம்.
ஆனா எனக்கு அவரை தான் பிடிச்சிருக்கு சாமி.
உனக்கு பிடிச்சிருக்குமா? இங்க குறிக்கு சொல்லலையே.
அதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா?
பரிகாரம் இருக்குமா? உனக்கு வாழ்க்கைன்னு அமைஞ்சா அவங்க கூட நீ அனுசரிச்சு தான் ஓட்டணும். ஓட்டுவியா?
ஓட்டிடுவா சாமி.
அப்படி ஓட்டுனாதான் உனக்கு வாழ்க்கை.
பரிகாரம் என்னன்னு சொல்லவே இல்லையே.
பரிகாரம் இருக்குமா? 2 ஆண்டு முடிஞ்சுதான் அந்த பையனை நீ கல்யாணம் பண்ணணும். நீ இப்ப இருக்கிற இடம் சரியில்லாத இடம், வாஸ்து பிரகாரம் நீ வீட்டை மாத்தணும். தெற்கால இருக்கிற வீட்டை வந்து வடக்கால கொண்டு வரணும்.
ஆடு எதுனா வெட்டணுமா சாமி? பரிகாரம்.
ஆமா, கண்டிப்பா பரிகாரம். இந்த 2 வருஷத்துக்குள்ள உனக்கு இந்த கல்யாணம் நடக்கணும்னா இந்த அய்யனாருக்கு நீ 3 கடை வெட்டி பொங்க வச்சாதான் அது நடக்கும்.
ஓகே சாமி. அது எப்ப நல்ல நாள் ஏதாச்சும் பார்த்து சொல்லி வெட்டணுமா?
வர பௌர்ணமி முடிஞ்சு அமாவாசையில கண்டிப்பா இதை நடத்திவா. சத்தியம் பண்ணி கொடு, சத்தியம் பண்ணு.
சத்திய சாமி.
நடத்திவெல்லாம் போய் சத்தியம் பண்ணிட்டு நடத்தாம இருந்தீன்னா அப்புறம் நீ தான் பழி சுமக்கணும்.
நடத்து. உண்மை சத்தியம் தான் சாமி.
வேற என்னம்மா கேக்குற?
என் குடும்பம் நல்லா இருக்குமா சாமி? நோய் நொடி இல்லாம?
குடும்பம்லாம் நல்லா இருக்குமா? நீ பழகுற 4 பொம்பளை சேர்க்க சரியில்லை உனக்கு. அதுல மெயினா ஒரு பொம்பளை இருக்கா, அப்புறம் கட்டியா கருப்பா. அவளை விட்டு நீ என்னைக்கு வரையோ அன்னைக்குதான் நீ வாழ்க்கையில நல்லா இருக்கலாம்.
குடும்பத்திலயா?
உன் வாழ்க்கையிலும் சரி உன் குடும்பத்திலும் சரி அந்த சவகாசத்தை விட்டு நீ வந்தினா கண்டிப்பா நல்லா இருக்கலாம். நீ அதுவா நட்பு தொடரணும்னா உன் வாழ்க்கை அடியெடுத்து வைக்காதுமா.
இதுக்கு வேற ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா சாமி?
பரிகாரம் இருக்குமா. என்னைக்கு அந்த பொம்பளைய விட்டுட்டு நீ வரியோ அப்பதான் உன் வாழ்க்கை வந்து துளிர் விடும். ஓகேவா? நீ மீண்டும் மீண்டும் போனீன்னா பட்டு போன சருகாதான் ஆகும்.
ஓகே சாமி. அதுக்கடுத்து என் அக்காவுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாளா குழந்தை இல்ல.
எத்தனை ஆண்டமா ஆகுது?
3 வருஷம் ஆகுது சாமி.
3 வருஷம் புருஷ பொண்டாட்டி ஒன்னா இருந்தாங்களா?
நல்லா தான் சாமி இருக்காங்க. ஆனா எல்லா ஹாஸ்பிட்டலும் போய் செக் பண்ணிட்டோம், கோயிலும் போய் பார்த்துட்டோம், ஒன்றும் நடக்கல சாமி.
ஏற்கனவே ஒரு டைம் ஆபாஷன் ஆச்சா? நீங்க ஏன் அதை சரியா கவனிக்கல? உங்க கவனக்குறைவால அந்த கரு கலைஞ்சுதா? சொல்லு உண்மையா.
ஆமா சாமி. இப்ப அடுத்த குழந்தை எப்போ வரும்?
அடுத்த குழந்தை கண்டிப்பா இன்னும் 3 மாசத்துல கருத்தரிக்கும்.
அது ஆனா பெண்ணா சாமி?
இந்த கவர்மெண்டே அதை ஆனா பொண்ணான்னு சொல்லாதப்ப இந்த சாமி எப்படி நான் சொல்லுவேன்?
மன்னிச்சிருங்க சாமி, மன்னிச்சிருங்க.
இந்த காலத்துல ஆணோ பொண்ணோ எந்த குழந்தை இருந்தாலும் நல்லபடியா பிரசவம் ஆகுதா வச்சு காப்பாத்துறியா, அதுதான் கண்டிப்பா உங்க அக்காவுக்கு குழந்தை இருக்கும்.
ஓகே சாமி, ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
ஓடா கருப்பா. இந்த கயிறை உங்க குலதெய்வம் வீட்டுல வச்சு படைச்சு 2 பேரும் கட்டிங்க. உங்க அக்காவும் நீங்களும் கட்டிங்க.
ம்.
3 அமாவாசை என் சன்னதிக்கு நீங்க வந்து பூஜை பண்ணிட்டு போனீங்கன்னா 3வது மாசம் உங்க அக்காவுக்கு கண்டிப்பா கருத்தரிக்கும்.
ஓகே சாமி. ஓகே சாமி, ரொம்ப
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த சன்னியில வந்து நான் சொன்ன பரிகாரம் அத்தனை பண்ணணும். உங்க குடும்பம் சுபம் உண்டாகும், சுபம் உண்டாகும், சுபம் உண்டாகும்.
ஓகே சாமி, நீங்க சொன்னதெல்லாம் நடக்குது. போயிட்டு வரேன் சாமி.
அடுத்து யாருப்பா? வா.